Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ஆலில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். நவம்பர் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு நைட் வந்து அனௌன்ஸ்மெண்ட். ரீஃபண்டு அப்ளை பண்ணியிருக்கவங்க ஃபஸ்ட்டு தேர்ட்டீன் பாயிண்ட் ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு இப்போ அமௌண்ட் போட்டுட்ருக்காங்க. அதில் கொஞ்சம் பேர்த்துக்கு ஃபார்ம் அனுப்புனவங்களது எடுத்து வச்சுருக்காங்க, இன்னும் அமௌண்ட் போடல, இன்றைக்கி போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரீஃபண்டு சூஸ் பண்ண மெம்பர்ஸுக்கு அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து சென்ட் ஆக ஆரம்பிக்கும். யாருக்கெல்லாம் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வருதோ அவங்க கரெக்டான முறையில் ஃபார்மை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் போட்டு ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிங்களா உங்களுக்கு அமௌண்ட்டு வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் மட்டும்தான் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒர்க்கிங் அமௌண்ட் யாருக்குமே போடலை. இந்த ரீஃபண்டு அண்டு பிளாக் ஐடிஸ்க்கு அமௌண்ட் போட்டதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் ஒர்க்கிங் அமௌண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லோரும் கரெக்டாக ஃபார்ம் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஆக்டிவில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்காங்க. ஒன் ஆர் டூ டாஸ்க் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கிறாங்க, டாஸ்க் பண்ணாமல். ஆக்டிவாக இருந்துக்கிட்டும் அவங்களோட ஒர்க்கை சரியாக பண்ணாமல் இருக்கிறதுனால அந்த ஐடிஸ்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. எஸ்பிஓவில் வந்து யாரெல்லாம் இப்படி டாஸ்க் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க ஐடிஸ்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே இருக்கிறவங்களாவது கரெக்டாக உங்களோட டாஸ்க்கை பண்ணுங்க. டாஸ்க் பண்ணாமல் விட்டிங்களா உங்களோட ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து எஸ்பிஓ நம்மக்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் வச்சுருக்காங்க. என்னென்னா, நம்ம பண்ணுற அந்த டுடே டாஸ்க் அந்த பேஜில் எடிகோர்ஸ் அப்படின்ற ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ அதில் ஆஃபர் விட்டுருக்காங்க. யாருக்கெல்லாம் அந்த ஆஃபர்னால் எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற எஸ்பிஓ மெம்பர்ஸ்க்கு மட்டும் அந்த ஆஃபர் விட்டுருக்காங்க. செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபர் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இந்த கோர்ஸ் எதுக்காகனா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் digital influencer, digital content writer அவங்க ஸ்கில்லை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த கோர்ஸ் வந்து உதவியாக இருக்கும். ஓகேங்களா? எப்படி அது மட்டும் இல்லாமல் நமக்கு லைஃப் லாங் நமக்கு இந்த மார்க்கெட்டிங்கை பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் இது வந்து எஸ்பிஓவில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு மட்டும் இந்த ஆஃபர் விட்டுருக்காங்க.
இந்த கோர்ஸோட அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட். நம்ம எஸ்பிஓவில் இருக்கிறதுனால நமக்கு செவன்டீன் பர்சன்ட் டிவைட் பண்ணிவிட்டு நமக்கு தேர்ட்டீன் பர்சன்ட் வந்து ஆஃபரில் கொடுக்குறாங்க. யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கோ அவங்களாம் ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் கண்டென்ட் ரைட்டருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சார் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம நமக்கு சேலரி கொடுக்குற அந்த கம்பெனிக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க மட்டும் இந்த கோர்ஸை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நமக்கு லைவில் நமக்கு கிளாஸ் எடுப்பாங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் அந்த லைவ்லேயே நம்ம கேட்டு கிளா கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து ஸ்பான்சர் கண்டென்ட் சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. ஈவினிங்குள்ளே சேஞ்ச் ஆகிடும். உங்களோட டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதே மாதிரி அமௌண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து டாஸ்கில் வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அவங்கள ஐடிலாம் வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் எஸ்பிஓ வந்து அவங்களோட ஸ்பான்சர் கண்டென்ட்டுனால அதை பெருசாக பார்க்காம நமக்கு அமௌண்ட் போட்டிருப்பாங்க. இதுக்கு மேலே யாராவது மிஸ்டேக் பண்ணிங்களா அந்த ஸ்பான்சர் கண்டென்ட் கொடுக்குறவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் ஐடியை வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க. இதுக்கு மேலே டாஸ்க் பண்ணுற எல்லோரும் வந்து கரெக்டாக பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களோட போர்ட்டலில் லாகின் பண்ண போகிறீங்க, செக் பண்ண போகிறீங்க, எல்லாம் கரெக்டாக இருந்தால் அதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி டாஸ்க் பண்ண போகிறீங்க. நிறையா வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அந்த மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் வந்து நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களாம். அதனால மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுக்கு மேலே ஐடிஸ் வந்து சஸ்பெண்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் மிஸ்டேக் பண்ண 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 உங்கள் ஐடிஸ் வந்து சஸ்பெண்ட் ஆகும். அதனால் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு இதில் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, நான் ரீஃபண்ட் அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரப்போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பதினஞ்சு செகண்டு வீடியோ பார்த்தங்க, நான் ஏன் பண்ணேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் பண்ண தெரியாது, என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ரீஃபண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? நான் சிம்பிளாக இருக்கணும்னு வந்து ப வந்து சா ஜாயின் பண்ணேன், ஆனால் எனக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது, என்னால் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எஸ்பிஓ திரும்பியும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நான் ரீஃபண்ட் அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்து டாஸ்க் பண்ணி நீங்கள் மிஸ்டேக் பண்ணாலும் உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகிடும். அதனால் யாரெல்லாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் தயவு செஞ்சு அப்ளை பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஓ கேகில் வந்து சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து அந்த விட்ரோல் பற்றின கொஸ்டின்ஸே வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரீஃபண்ட் பற்றி, இதை ரெண்டு பற்றி தான் அங்கே டாபிக் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அங்கே எஸ்பிஓ கேக்கில் இருக்கிறவங்க பா பார்த்தா உங்களுக்கு நார்மல் மெசேஜ் மாதிரி தான் தெரியும். உள்ளே போய் பார்த்தா தான் அதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னே தெரியும். ஓகேங்களா? ரொம்ப சிரமப்படுறதுனால வந்து எஸ்பிஓ கேக்கில் சில ஆப்ஷன் விட போகிறாங்க. என்னென்னா, நீங்கள் அந்த மெசேஜ் அனுப்புறதுக்கு முன்னாடியே எதை பற்றின டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டிங்களா அதுலேயே தெளிவாக தெரியும். ஓகேங்களா? எந்த ப எதை பற்றின கேள்வி நீங்கள் கேட்க போகிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு தான் நீங்கள் அப்புறம் கேள்வியை கேட்க முடியும். உங்களோட ப்ராப்ளம்ஸை நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? மற்ற கொஸ்டின்ஸ்க்கு வந்து சீக்கிரமாக ஆன்சர் கிடச்சிரும். நீங்கள் இந்த விட்ராவலை பற்றி ரீஃபண்டை பற்றி கேட்டிங்களா உங்களுக்கு ஆன்சரும் வராது, அடுத்த கொஸ்டினும் கேட்க முடியாது. நான் முடிஞ்ச அளவுக்கு நோட்டீஸ் போர்டில் வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து சொல்லிட்டேன். நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா நோட்டீஸ் போர்டில் போயிட்டு இன்றைக்கி நைட்டு மார்னிங் ஒன் தேர்ட்டிக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக கேட்டு டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்காது, ஏன்னா எனக்கு த்ரோட்டு இன்ஃபெக்ஷன். ஓகேங்களா? கொஞ்சம் கரகரன்னு இருக்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. Thank you வாட்சிங்.